சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உன்னதங்களிலே பிதாவினுடைய வலது பாசத்திலே வீற்றிருக்கிற நம்முடைய இயேசு கிறிஸ்துவாகிய பிரதான ஆசாரியன் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவர். அந்த இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய ஊழியக்காரனாக தேவன் கொடுக்கிற இந்த ஊழிய தரிசனத்திலே நீங்கள் ஆர்வத்தோடு கூட கவனிக்கிற, கற்றுக்கொள்ளுகிற, இதன் வழியாக கர்த்தர் உங்களோடு கூட பேச வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பை உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறதை பரலோகம் பார்க்கிறது. இந்த சத்தியம் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் மூலமாய் அநேகருடைய வாழ்க்கையையும் விடுதலை, சுகம், மறுரூபம், தேவனுடைய சித்தத்தை செய்கிற காரியத்துக்கு ஏதாக வளர்வதற்கு ஆவியானவர் நடத்துகிற பலப்படுத்தல் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு வருவதாக என்று சொல்லி உங்களுக்கு இந்த வார்த்தையை கொண்டு வருகிறேன். பூரண ஆகுதல் என்பது கிறிஸ்தவர்களுக்காக வைக்கப்படுகிற இலக்கு என்று சொல்லி பார்த்தோம். தேவனுடைய சித்தத்தை அறிதல் என்ற அந்த பரிபூர்ண சித்தத்துக்குரிய காரியத்தை குறித்து நாம் பார்த்தோம். எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே 12, 13 வசனத்திலே இப்படியான ஒரு வசனம் இருக்கிறதை கவனிக்க விரும்புகிறேன். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். இந்த வார்த்தையில நன்றாக கவனித்து பாருங்க. நாம் எல்லாரும் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் நம்மை பரிசுத்தவான்கள் ஆக்கியிருக்கிறார். நாம் பரிசுத்தவான்களாக இருக்கிறோம். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்குது? உங்கள் வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாவிகளாக இருந்த நம்மை பாவங்களற கழுவி பரிசுத்தவான்களாய் மாற்றியிருக்கிறது. இப்போ இந்த வசனம் என்ன பார்க்கிறோம்? பரிசுத்தவான்கள் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே சீர்பொருந்த பண்ணுகிற ஒரு வார்த்தை என்று வருகிறது. சீர்பொருந்தும் பொருட்டு. அந்த வார்த்தையை சற்று எடுத்துக்கொள்வோம். இதற்கு கிரேக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை என்னன்னா கட்டோட்டிமாஸ் என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நான் ஏன் சொல்றேன்னா, அந்த வார்த்தைக்கு உள்ளிருக்கிற ஒரு எளிமையான விளக்கமான புரிந்து கொள்வதற்கு அது பயன்படுகிறது. அப்போ இந்த சீர்பொருந்த பொருட்டு என்ற அந்த வார்த்தை பரிசுத்தவான்களாக நாம் இருக்கிறது போதாது, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு அதற்காக தேவன் செய்கிற காரியமாக அதை பார்க்கிறோம். அப்போ சீர்பொருந்தும் பொருட்டு என்ற வார்த்தைக்கு உரிய சரியான விளக்கம் என்னன்னா, முற்றிலும் தயார்படுத்தப்பட்டவர்களாக இருக்கப்பட்டிருப்பது. இப்போ ஒரு வேலை செய்யணும்னா தயாராக இருப்பது வேற, முழுவதும் நான் தயாராகிட்டேன்னு சொல்றது வேற. இப்போ ஓரளவுக்கு நான் ஆயத்தமாக இருக்கேன்னு சொல்றது வேற, முழுமையாக I am fully ready அப்படி சொல்கிறேன் இல்லையா, அதை குறிக்கிறதா அந்த சீர்பொருந்தப்படுதல் என்பதற்கான கிரேக்க வார்த்தையின் அர்த்தமாகுது. அப்போ தேவையான அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பது. அப்போ பரிசுத்தவான்களை எல்லா விதத்திலும் தேவைப்படுகிற எல்லாவற்றையும் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஏற்பாடு செய்து வைப்பது, அவங்களை முற்றிலும் தயார்படுத்துவது, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற காரியத்திலே பரிசுத்தவான்களை முதிர்ச்சியடை செய்வதற்கு தேவையானவைகளை கொடுப்பது என்ற அந்த வார்த்தையெல்லாம் இந்த ஒரு வார்த்தைகளை வருகிறது. அப்போது ஊழியர்களாக அநேக பரிசுத்தவான்களை கர்த்தர் ஊழியத்தில் வைத்திருக்கிறார். அந்த ஊழியர்களுடைய வேலை என்ன? பரிசுத்தவான்களை முழுமையாக முற்றிலும் தயார்படுத்துகிற வேலை செய்வதாகும். அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து கர்த்தருடைய வேலையை செய்கிற, கர்த்தருடைய சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற காரியத்தில் அவர்களை முதிர்ச்சிக்குள்ளே கொண்டு வருவதற்கு தேவைப்படுகிற காரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பது முழு நேரமாக வைக்கப்படுகிற 5 வகை ஊழியருடைய ஒரு நோக்கம் என்று சொல்லி இந்த வசனத்தை பார்க்கிறோம். அப்போது உங்களை முற்றிலும் முதிர்ச்சியானவர்களாக்கப்பட்டு நீங்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களை மாற்றுவதற்கு தேவைப்படுற காரியம் என்று இதான் வளர்ச்சி. இந்த வளர்ச்சிக்கு தான் நீங்கள் நான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு நாளும் எங்களை மறக்காதவரும், ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துகிறவரும், எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர், எங்களுடைய கூப்பிடலுக்கு பதில் கொடுத்து எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அதை பார்க்க வைக்கிறவர். அப்படிப்பட்ட அப்பா, உங்கள் பிள்ளைகள் இந்த பூமியில் வாழுகிற பொழுது பரிசுத்தவான்களாக இருக்கிறவர்களாக அல்ல, பரிசுத்தவான்களாக சீர்பொருந்தப்பட்ட ஒரு வாழ்க்கையிலே முதிர்ச்சிக்குரிய காரியத்திலே தயார்படுத்தப்பட்ட நிலைமையிலே முழுமையாக தேறின ஒரு நிலைமைகளை எழுப்பப்படுவதற்கு தேவையான காரியத்தை செய்வதற்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிற அநேக ஊழிய அபிஷேகங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். 5 வகை ஊழியங்களுடைய ஆசீர்வாதங்களால் உடைய பிள்ளைகள் சீர்பொருந்தப்பட்ட ஒரு தயாரிக்கப்பட்ட கர்த்தருடைய வேலை செய்கிற காரியத்தில் எழும்புற மறுரூபத்தை காண்பார்களாக, ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.